Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொத்தம் 1 ஏக்கர் 86 சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நல்ல நீளமான ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா ஒரு 700-800 அடி ரோடு பேஸே வருங்க. அது மாதிரி ரோடு பேஸ் ஒட்டியே நல்லா ஒரே லென்த்தாக இருக்குது. ஒரு நாளைக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் யாருக்காச்சும் இப்போ 20 சென்ட்டு 30 சென்ட் இப்படி பிரித்து கொடுக்கணுன்னாலும் கொடுத்துர்லாங்க. அது மாதிரியான இடம் ஃப்யூச்சரில். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 700-800 அடி வரும். 200 அடி 200 அடி வச்சு கூட பிரித்து கொடுக்கலாம். அந்த மாதிரியான இடம். பாதியே விட தேவையில்லைங்க. அப்படியே பிரித்து பிரித்து கொடுத்தாலும் நல்ல ஒரு லாபம் ஃப்யூச்சரில் கிடைக்கக்கூடிய இடங்க. முதலீடும் செய்து வச்சாலும் அருமையான இந்த இடமும் ஃப்யூச்சரில் வருமானம் வரக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 1 ஏக்கர் 86 சென்டில் பார்த்திங்கன்னா ஒரு 86 சென்ட் அளவுக்கு தென்னங்கன்றுகள் நடவு செய்துட்டார். மீதி 1 ஏக்கரில் பாக்கு கன்று நடவு செய்துட்டாருங்க. அதில் வந்து பருத்தி நிழலுக்கு போட்டு பண்ணிட்டார். இப்போ அந்த கிணத்துல உள்ள தண்ணீர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆல்ரெடி இப்போ நீர் பாஞ்சிட்ருக்கு. பாக்கு கன்றுக்கு தண்ணீர் பாய்ச்சிட்ருக்கார் லேண்டு ஓனருங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அடிவாரம், நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அடிவாரம். பாருங்கள், மலை தெரியுது பார்த்தீங்களா? கொல்லிமலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல ரோடு பேஸுங்க. அருகில் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய வீடு, பங்களா டைப் வீடுலாம் இருக்குது. அதனால் நீட்டாக நம்ம இதில் ஒரு ரோடு பேஸில் ஒரு வீடு கட்டிக்கிட்டு அருமையாக இருக்கலாங்க. ஒரு இடத்துல சதுரடி சாதாரணமாக இன்றைக்கி 4000 5000 போகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இதை நீட்டாக வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், இது வந்து நிழலுக்காக வேண்டி பருத்திங்க. பருத்தி வச்சு அதுக்கு பக்கத்துலேயே பாக்கு கன்று நடவு செய்திருக்காரு. இதுவே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 4-5 வருடங்கள் போச்சுன்னா அருமையான வருமானங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதுவே உங்களுக்கு 5-6 லட்ச ரூபா ஏக்கருக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான வருமானம் கொடுக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காரவள்ளி பக்கத்தில் இன்றைக்கெலாம் வந்து பாக்கு தோப்புனா 1 கோடி ரூபாய்க்கு கம்மியாக இல்லைங்க. அந்த அளவுக்கு விலை போயிட்டுருக்கு இந்த ஏரியாவில். பாக்கு தோப்பம் தான் 1, 1.25 வரைக்குமே போகுதுங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. அதாவது கொல்லிமலையிலேருந்து நாமக்கல் சாலை மிக அருகாமையில், அதாவது ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு கூட வராதுங்க. ரொம்ப பக்கமாகவே இருக்குது. அதனால் ஃப்யூச்சரில் நம்ம சொன்ன மாதிரி இது ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுத்தாலும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஃப்யூச்சர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்ட் 1, 1.5 அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். அந்த மாதிரியான இடம் இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தண்ணீர் பாஞ்சிட்ருக்கு.
நல்ல தண்ணீருங்க. தண்ணீர் பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. ஏன்னா கொல்லிமலை அடிவாரம் பக்கத்துலேயே இருக்குது. சுற்றிலுமே நல்லா தோட்டங்கள்லாம் நல்லா சிறப்பாக இருக்குங்க. இது நல்லா முதலீடு செய்து வச்சாலும் ஃப்யூச்சரில் நல்லா நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும் இந்த இடத்துக்கு பொறுத்த வரையிலும். அதனால் இந்த லேண்டு வந்து நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. நேரடியாக வாங்க, சைட் விசிட் பாருங்கள். டைரெக்ட் ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறோம். நேரடியாக ஓனர்கிட்டே பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்க. இது வந்து ரீசேலோ மற்ற யாரும் டோக்கன் கட்டியோ அந்த மாதிரி கிடையாதுங்க. அது மாதிரி இடம் பார்த்தீங்கன்னாக்கா பிடிக்குதுன்னா உடனே வாங்க. 2 மாதம் 3 மாதம் கழித்து வந்தால் ரேட்டில் மீண்டும் மாற்றம் இருக்கும். அதனால் பார்த்தா பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே வாங்க, இடத்த பாருங்கள். ஓனர்கிட்ட உடனே உட்கார்ந்து பேசி அப்பயே நம்ம டோக்கன் கொடுத்துட்டு போகலாம். அந்த அளவில் ரெடியாகவே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொத்தில் எந்த வில்லங்கம் இல்லை. அதனால் நீட்டாக இருக்குன்னு லேண்ட் ஓனர் சொல்லியிருக்காரு. அதனால் நேரடியாக பேப்பர் நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு ஓனர்கிட்ட உட்கார்ந்து நல்ல முறையில் ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 40-50 தென்னை மரங்கள் அளவுக்கு ரோடு பேஸ்லேருந்து ஃபுல்லாக வச்சுருக்காரு. தனி கிணறு, Free EB service வசதியோடய இருக்குங்க. ஒரு சின்ன ஷெட்டு வசதி இருக்குங்க. ஓகே, பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.